கபர்களை நல்லவர்களுடைய கபர்களை போல ஆக்கிடுவாயாக.
ஆமீன்.
உலகத்திலே சிறந்தவர்கள் தாய் தந்தையர்கள் யா அல்லாஹ். அவர்களை போன்ற சீதேவி எங்களுக்கு கிடைக்காது யா அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்கள் இருக்குவார் காட்டுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi family, welcome back to Rizu Sara's world channel. So இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் பொண்ணை பார்க்கும்போது வீடியோவில் எனக்கே சிரிப்பு வருது, அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க மாஷாலான்னு. இப்போல்லாம் வந்து நான் தொழுவும் போது அவங்களும் சேர்ந்து வந்து தொழுகிற பழக்கத்தை வந்து அவங்களே இந்த வயசில் உருவாக்கிக்கிட்டாங்க மாஷா அல்ஹம்துலில்லான்னு. வீடியோக்காக இல்லை, நிஜமாவே ஒரு ஒரு வேலைக்குமே வந்து அவங்க இப்போ என்னைய கூப்பிட்றாங்க, அம்மா லுகர் தொழலையாம்மா அது அப்படி சொல்கிறாங்க அவங்களே வாயால். அது மட்டும் நல்லா பாடமாக்கி வச்சுக்கிட்டாங்க, லுகர் தொழலையாம்மான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்பப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, தொழலையாம்மா தொழலையான்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் துனியாவில் வேணும் பெற்றவங்களுக்கு. ஸோ இந்த வயசுலேயே அவள் வந்து இதை பிடிச்சிக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அல்ஹம்துலில்லான்னு. ஓகே, அப்புறமேட்டு இந்த நாள், இந்த ஷூட் பண்ணுற நாள் வந்து நாங்கள் வந்து மௌத்தா போன ரூ ரொஹானிகள் எல்லாருக்காகவும் வந்து ஓதி துவா கேட்கு துவா கேட்டு நீயத்து வந்து ஹஸ்ரத் எல்லாருக்கும் வைக்கிறது என்ன பிளானாக இருந்துச்சு. ஸோ இது முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் வெளியே போகணும். ஏன்னா வந்து நீயத்து வைக்கிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வந்து வெளியே வாங்கணும், அதுக்காக. ஸோ திங்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த இடம் வந்து எப்போ நாங்கள் க்ராஸ் ஆனாலும் இந்த இடத்துல வந்து ஒரு டீ ஷாப் சின்னதாக ஒரு பொட்டி கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் எப்போவுமே அப்பா அம்மா வந்து டீ சாப்பிட்டு தான் வந்து நாங்கள் போவோம். ஸோ அன்றைக்கி அதே மாதிரி தான். ஏன்னா வீட்டில் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் வந்து வெளியவே வந்தோம். அதனால் வீட்டில் வந்து எந்த வேலையும் இல்லை இதுக்கப்புறம். ஸோ இதுக்கப்புறம் இப்படி வீட்டுக்கு போனதுமே வந்து நம்ம ஓத வைக்கிறது தான். ஸோ நீங்களும் எங்களோட துவாக்கள்லேயும் ஓதல்லையும் வந்து அப்படியே வீடியோ ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
அந்த கபர்களை நல்லவர்களுடைய கபர்களை போல ஆக்கிடுவாயாக.
ஆமீன்.
உலகத்திலே சிறந்தவர்கள் தாய் தந்தையர்கள் யா அல்லாஹ். அவர்களை போன்ற சீதேவி எங்களுக்கு கிடைக்காது யா அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்கள் இருக்குவார் காட்டுவார்கள், அருமை பெருமையை காட்ட மாட்டாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
தாய் தந்தையர்கள் மனைவிமார் புள்ள குட்டிகள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருவாயாக.
ஆமீன்.
மன்னிப்பை விரும்புபவனே, மன்னிப்பை ரசிப்பவனே, மன்னிப்பை கேட்பதை ஆசைப்படுபவனே, யார் எங்களை விட்டு பிரிந்து மண்ணறையிலே கட்டம் தனியாக இருப்பார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அனைவருக்கும் இந்த ஸலவாத்தையும் திக்ருகளை நீ அதியாக ஆக்கியிருக்கிறோம் யா அல்லாஹ். அதை ஓதி மலைகளும் நன்மையாக மாற்றிவிடு யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
ஸலவாத்தின் பரக்கத்தை கொண்டு அவர்களை பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ஸலவாத்தின் பரக்கத்தை கொண்டு அவர்களை குற்றங்களை மன்னித்துவிடுவாயாக.
ஆமீன்.
ஸலவாத்தின் பரக்கத்தினால் கபர்களை விசாலப்படுத்தி.
கொள்வாயாக.
ஆமீன்.
ஸலவாத்தின் பரக்கத்தை கொண்டு ஆகானாமல் பட்டோலைகள் கனமாக்கி கொண்டு தருவாயாக.
ஆமீன்.
நாங்கள் இப்பொழுது ஒரு ஸலவாத்தை சொன்னால் அதுக்கு பத்து தர்ஜாத்துகளை தருகிறாயா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த ஸலவாத்தை எங்களை விட்டு பிரிந்து மண்ணறை இருக்கக்கூடிய அனைத்து மூமின்களுக்கும் ஓதி அத்தியா செய்கிறோம் யா அல்லாஹ்.
கொளுத்து ரிஸ்வானா. ஆமீன்.
ஸலவாத்தை கொண்டு அந்த கபரை வெளிச்சமாக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
ஸலவாத்தை கொண்டு அந்த கபர்களை யா அல்லாஹ் அழகுபடுத்தி வைப்பாயாக. மீசான் தராசுகளை கனமாக்கி கேள்வி கணக்குகளை லேசாகி உயர்தரமான ஜன்னத்திலே நுழையக்கூடிய பாக்கியம் பெற்ற உம்மத்துகளாக்கி அருள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
அல்லாஹ் இந்த வீட்டார்களுக்கும் வருபவருக்கும் இருப்பவருக்கும் ரஹமத்தும் பரக்கத்தும் செய்து தருவாயாக.
ஆமீன்.
சஞ்சலங்களை கவலைகளை விட்டு போக்கி அருள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
சென்றாலும் வீடு வந்து சேர்வார்கள் யா அல்லாஹ். உன் இடத்திலே வந்தால் நீ ஒரு போது நீ விட மாட்டாய் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த வகையிலே யா அல்லாஹ் இவ்வளவு நேரமாக ஓதி அதியா செய்யும் நன்மை செய்து தருவாயாக. நீ நேசிக்கக்கூடிய உம்மத்துகளாக சித்திக்குங்கள் பட்டோடுகளை நீ எப்படி எழுதுவாயோ அதே போல எங்களுடைய பட்டோடுகளை எழுதி யா அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய வா- வாய்ப்பை தாயா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
குர்ஆன் திலாவத்துகள், திக்ருகள், ஸலவாத்து, குர்ஆன் போன்ற இபாதத்திலே மூழ்கக்கூடிய மக்களாக நீ எங்களை ஆக்கி அருள்வாயாக.
ஆமீன்.
சங்கையான மாதம், சிறப்பான மாதம் எங்களை நோக்கி கொண்டு வருகிறது யா அல்லாஹ். எங்களை பாவங்களை அழிக்க வரக்கூடிய மாதம் வருகிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
நரக வாயிலை மூட வரக்கூடிய மாதம் வருகிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
குர்ஆனை குர்ஆன் இறக்கி வைத்த மாதம் வருகிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, பச்சாலம் குழந்தை போல எங்களை ஆக்கக்கூடிய மாதம் வருகிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த மாதத்திலே எங்களுக்கு ஆரோக்கியத்தை தாயா அல்லாஹ், ஆவலை தாயா அல்லாஹ், அந்த ரமலானை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ரஹ்மானே, நானே இது போல ஒரு பாவங்களை செய்யாத அளவுக்கு எங்களுடைய ஈமான்களை யா கனமாக்கி வைத்திருவாயாக.
ஆமீன்.
எல்லாருடைய பாவங்களை மன்னியா அல்லாஹ்.
ஆமீன்.
எல்லாருடைய குற்றங்களை மன்னியா அல்லாஹ். யா அல்லாஹ், வேதனை சோதனை விட்டு எங்களை நீ பாதுகாத்து யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
உனக்கு உகந்த ஒரு அடியானாக எங்களை மாற்றி விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலவாத்துடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை அங்கீகரித்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
ரஹ்மானே ரப்பனா ரப்பி ரஹ்மா கமா ரப்பயானி சஹீலா வலில்லாஹி தஆலா வலிக்கு சையதுனா முஹம்மதி آله وصحابه وأتباعه وكرماته بفعل أجمعين.
சகீரா.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
عما يصفون سلام الحمد لله رب العالمين.
நாங்கள் கேட்ட துஆ.
ஸோ நீயத் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஹஸ்ரத் எல்லாருக்குமே. அன்னைக்கு வந்து நீயத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறமேட்டு பனானா, பப்பாயா, பூந்தி வாங்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு அம்மா செஞ்ச தேங்காய் ரொட்டியும் சவ்வரிசி கஞ்சியும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் வந்து சரிக்கு சரியாக வந்து பாதிக்கு பாதியாக கஜு கேஷ்யூநட் சேர்த்துருந்தோம். அதனாலவோ என்னவோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த தேங்காய் ரொட்டியும் சவ்வரிசி கஞ்சியும் மட்டும் அப்போவே காலி ஆயிடுச்சு, ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அது இல்லாமல் வந்து நைட்டு டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ டின்னருக்காக வந்து நாங்கள் தேங்காய் புட்டும் மணிப்புட்டும் அதுக்கப்புறமேட்டு தால் செஞ்சுருந்தோம். பீஃப் கிரேவி வந்து அம்மாவே வீட்டில் செஞ்சாங்க. அது இல்லாமல் தேங்காய் பால் எடுத்திருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்ததுனால நிறையவே கொஞ்சம் எல்லாம் ஆர்டர் பண்ணினோம். அதுக்கப்புறமேட்டு வராத காரணத்தினால அதை நாங்களே வச்சு சாப்பிட்டுட்டோம். அடுத்த நாளும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஸோ அன்னைக்கு டின்னர் வந்து எங்களுக்கும் அதே தான், ஹஸ்ரத்துக்கு வச்சுட்டு அதே தான் நான் நாங்களும் சாப்பிட்டுட்டோம். ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னா, இந்த வீ நம்ம வீட்டில் ஓதி ஒரு டூ டேஸ் கழித்து வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீலங்கா வரதா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஷேகம்மாவுடைய பா சி சாரி சைஹம்மாவுடைய பாஸ்போர்ட்காக நான் வந்து எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், நிறைய செலவும் பண்ணிட்டேன். ஆனால் கடைசி கட்டத்தில் வந்து இது வேணும் அது வேணும் இந்த சீல் வேணும் அந்த சீல் வேணும்னு சொல்லி பாஸ்போர்ட்டில் வந்து என்னை வந்து ரொம்ப படுத்தி எடுத்துட்டாங்க. கடைசியாக ஒரு சீல் வேணும்னு சொல்லிட்டாங்க. Because வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்தியன், அதாவது என் ஹஸ்பண்ட் இந்தியனுங்கிறதுனால ரொம்ப படுத்திட்டாங்க. இது வேணும் அது வேணும், ஹஸ்பண்ட் பக்கத்தில் இல்லை இல்லை அதனால சரின்னு கடைசியாக ஒரு சீல் கேட்டுட்டாங்க. அதை கொடுத்தா இந்தியாவில் வந்து இருக்கிற ஒரு இடத்துல சொல்லிட்டாங்க, அதெல்லாம் அந்த ப்ராசஸிங் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு இருக்கும், அதுக்கப்புறம் தான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண முடியும்ட்டாங்க. இதெல்லாம் சரி வராதுன்னு என் ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட்டே போட்டுட்டாரு. போட்டதுக்கப்புறம் தான் என்கிட்டயே சொன்னார், இந்த மாதிரி நான் டிக்கெட் போட்டுட்டேன், டூ டேஸில் நான் ஸ்ரீலங்கா வர போகிறேன், நாங்கள் வந்து பாஸ்போர்ட் இதுக்கு ஆஃபீஸ்க்கு நம்மளே போகலாம், டிரெக்டாகவே போயிட்டு பிள்ளைக்கு வந்து பாஸ்போர்ட் செய்யலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அதாவது நாங்கள் இந்தியா போகிறதா பிளான். ஏன்னா வந்து ரம்ஜான் மாதம் ஃபுல்லாகவே வந்து ஷேஹம்மாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ், அதுவும் அந்த ஏப்ரல் மந்த்தும் கொஞ்சம் பாதி நாள் லீவு. சரி இந்த லீவை வந்து நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலான்னு சொல்லி அவரை வந்து இந்தியா கூட்டிகிட்டு போகிறதா தான் இருந்துச்சு. ஸோ இந்த பாஸ்போர்ட் விஷயத்தினாலேயே வந்து போக முடியாமல் இருந்தனால அவரே டிரெக்டாக வந்துட்டார். ஸோ இவர் வரது வந்து ஷேகமாக்கே தெரியாது. அவங்களுக்கு வந்து சஸ்பென்ஸாக நாங்கள் கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்காக போகிறோம். ஏன்னா அவர் தான் சொன்னார் சொல்ல வேணான்னு. ஸோ இப்போ என் ஹஸ்பண்டை போ கூ கூப்பிடுறதுக்காக தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
போவார் அப்படியே அடுவார்.
என்னம்மா?
இந்த யார போவார் பாரு, யார போயிட்டு ஒன்று இந்த தோட்டையில வரும்.
ஆ
இது மாதிரி இல்ல இல்ல, அதில வரம் போட்டு அது மாதிரி வரம் போட்டு ம், வரும். அது பெரிய தட்டு.
சரி சரி, கொஞ்சம் இருங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் வேணுமா வேணாமா?
ஆய் நினைக்கிறாரு.
சரி, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
யாரு யார் சியா?
யாரு?
யார் சியா?
ஆ.
ஆ
அப்பு அப்பு.
சர்ப்ரைஸா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சு, அது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நாங்கள் கிளம்பி மாபோவில் ஒரு முஸ்லீம் கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் எப்போயுமே நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து போகும்போது சாப்பிடுறது ஏதாவது ஷா ஷார்ட் ஈட்ஸ் ஏதாவது சாப்பிட்டு தான் போவோம். ஸோ அன்றைக்கும் அதே மாதிரி ஷார்ட் ஈட்ஸ் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம்.
நான் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய நிறைய விஷயம் நடந்துச்சு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் இன்ஷால்லா. அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய கவல். Bye, stay safe and stay stay happy. Subscribe பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.
தேயா
ஆ
தேயா
ஆ
வாழைக்கு தலம் தேயா
வாலைக்கும் சலாம். ம்.
வாழைக்கு தலம் என்ன சொல்லவா? வாழைக்கு தலம் என்ன?